வணக்கம் எக்ஸிட் போல் நியூஸ் சேனல்களே. தமிழ்நாட்டில் வந்து பயங்கரமாக எலெக்ஷன்லாம் முடிஞ்சு இன்னைக்கு எக்ஸிட் போல்னு சொல்லிட்டு எல்லா நியூஸ் சேனல் வந்து கருத்து கணிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. பயங்கரமான கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா வந்து இது டைம்ஸ் now C voter அப்படின்னு சொல்லிட்டு எங்கே சி ஓட்டரை யாரை பார்த்தாங்கன்னு தெரியல, போய் கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்ச சொன்னதை மட்டும் கேளுங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தமிழ்நாட்டில், ரெண்டு தொகுதி அரவக்குறிச்சி தஞ்சாவூர் போச்சுன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி தான் வந்து எலெக்ஷனே நடந்துச்சு. ஆனால் அந்த சி ஓட்டர் டைம்ஸ் now கண்டுபிடிச்சிருக்காங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வந்து கருத்து கணிப்பு இன்னைக்கு எடுத்தாங்களா இல்லை போன வாரம் எடுத்தாங்களான்னு சொல்லிட்டு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் சொல்லியிருக்காங்க பாருங்க. அதுவும் வந்து கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ADMK வந்து நூற்றி முப்பத்தி ஒம்பது, அந்த ஒம்போதுன்னு வரணும்னு சொல்லிட்டு நூற்றி முப்பத்தி ஒம்பது, DMK வந்து எழுபத்தி எட்டு, பிஜேபி முட்டை, அதர்ஸ் வந்து செவன்டீன். கூட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வந்துருச்சு. போன வாரமே வந்து இவங்க முடிச்சிட்டாங்களா கருத்து கணிப்பை. இன்னைக்கு வந்து பயங்கரமாக வந்து கோட் சூட்லாம் போட்டு வந்துட்டு பா ஊ இங்கிலீஷில் பேசி வந்து சொல்லிட்டாங்க. இது மாதிரி ஒரு கருத்து கணிப்பை வச்சுட்டு இதை மக்கள் வேற வந்து பயங்கரமாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இன்னொன்று டூ தௌசண்ட் லெவன் ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்லியிருக்கான். இரநூத்தி முப்பது தொகுதி தான் அவனோட தான் கூட்டினா வருது. பார்த்தீங்கன்னா ADMK நூற்றி ஐம்பது, DMK முப்பத்தி ரெண்டு, அதர்ஸ் வந்து நாற்பத்தி எட்டு. கூட்டம்னா இரநூத்தி முப்பது தான். மீதி ரெண்டு தொகுதி அவுட்டு. ரெண்டு தொகுதி போஸ்ட்மான் பண்ணதில் போனாலும் ரெண்டு தொகுதி அவுட்டு. இவங்கெல்லாம் எங்கேருந்து வர்றாங்க, எப்படி வந்து கருத்து கணிப்பு பண்ணுறாங்க, நார்த் இந்தியாவில் வந்து வந்துட்டு எப்படி ரிசல்ட் சொல்கிறாங்கன்னு தெரியல. காசு பல்காக போயிருக்கும் போல தெரியுது. அதனால எக்ஸிட் போல் ரிசல்ட்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது மக்கள் ட்விட்டரு ஃபேஸ்புக்கெலாம் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு வகையான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்பயே அவங்க கருத்து கணிப்பு எப்படி மக்களோட மக்களோட மனசை வந்து கண்டுபிடிச்சிட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி மக்களோட மனசை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பத்தாம் தேதி வரட்டும். இந்த சி ஓட்ரு, we voter, B voter, me voter எல்லா ஓட்டரும் எப்படி கருத்து கணிப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பத்தாம் தேதி வந்து ரிசல்ட்டை வச்சுட்டு வந்து பார்க்குறேன். பாப்பமா, நன்றி.